நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ஒரு முக்கியமான அப்டேட்டு வெளியாகி இருக்குங்க. ஸோ அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏழை எளிய மக்கள் பயன்பெறும் வகையில் தான் இந்த ரேஷன் பொருள்கள் மலிவு விலையில் கிடைக்கின்றன. ஸோ அந்த மாதிரியான இந்த ரேஷன் கடைக்கு வந்தீங்கன்னாக்கா பொது விநியோக திட்டத்தின் கீழ் பயன்களை மக்கள் புரிந்து கொள்ளும் வகையில் ஒவ்வொரு மாதமும் குறைதீர்ப்பு முகாம் நடைபெறுகிறது. அதாவது ஒவ்வொரு மாதமும் குறைதீர்ப்பு முகாம் நடைபெறும். அதே போல் இந்த மாதம் பார்த்தீங்கன்னாக்கா மார்ச் 9, அதாவது மார்ச் 9 இன்று காலை 10 மணி முதல் 1 மணி வரைக்கும் இந்த முகாம் வந்து நடைபெறும். இந்த முகாம் வந்து நடைபெறும் இடம் பார்த்தீங்கன்னாக்கா மண்டல உதவி ஆணையர் அலுவலகங்களில் இந்த முகாம் நடைபெறும். பெயர் நீக்கம், சேர்க்கை, முகவரி மாற்றம், கைபேசி எண் மாற்றம் ஆகியவற்றை இந்த முகாம்களில் செய்து கொள்ளலாம். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த முகாம் மூலம் நீங்கள் மாதம் மாதம் நடக்கிற முகாம்னால நீங்கள் உங்கள் ரேஷன் அட்டையில் பெயர் நீக்கம் செய்கிறது, அட்ரஸ் மாற்றுறது, கைபேசி எண் மாற்றுறது, இந்த மாதிரியான எல்லா இன்ஃபர்மேஷனையும் நீங்கள் மாற்றிக்கலாம். ஸோ இது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனாக்கா நம்மளோட சேனல் தொடர்ந்து பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைபரும் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.